பேரன்புமிக்க தொழிலாளர்களே, திரளாக கூடியிருக்கிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் செயல் மரபுகளே, இந்த மே தின தொழிலாளர் தினத்தினுடைய நிகழ்ச்சிக்கு தலைமையை நடத்திக் கொண்டிருக்கிற நம்முடைய அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆரூர் மாவட்டத்தில் மிகவும் கட்டுக்கோப்பாக எல்லா ஆளுகின்ற இயக்கங்கள், ஆண்ட இயக்கங்கள் எல்லாம் வியந்து பார்க்கிற அளவுக்கு தொண்டர்களை அரவணைத்து சென்று இந்த இயக்கம் எழுச்சி மிகு ஒரு இயக்கமாக மாற்றாருக்கு வருகின்ற வகையிலே இந்த இயக்கத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற நம்முடைய ஆற்றல் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் எல்லாரும் நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பிற்குரிய அருமை சகோதரர் காமராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பை ஏற்றுக் கொண்டிருக்கிற மாநில அம்மா தொழிற்சங்கத்தினுடைய இணை செயலாளர் அன்பிற்கும் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் சத்தியமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற தலைமை செயற்குழு உறுப்பினர் தம்பி அசோக் அவர்களே, மாநில வழக்கறிஞர் பிரிவுடைய இணை செயலாளர் திருவாரூர் நகரமன்றத்துடைய முன்னாள் தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் மரியாதைக்குரிய நம்முடைய வழக்கறிஞர் அவர்களே ரவிச்சந்திரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளர்கள் இணை செயலாளர் துணை செயலாளர் மரியாதைக்குரிய திரு சரவண செல்வன் அவர்களே, மரியாதைக்குரிய நம்முடைய மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் முருகானந்தம் அவர்களே, மாணவர்களுடைய செயலாளர் தம்பி லெனின் அவர்களே, இன்னும் இங்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட விவசாய அணியுடைய செயலாளர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களே, மரியாதைக்குரிய ஒன்றிய செயலாளர் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அருளை தம்பி மணிகண்டன் அவர்களே, நகர கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் பாண்டி அவர்களே, மன்னார்குடி கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் சேகர் அவர்களே, இன்னும் இங்கே இந்த தொழிற்சங்க இந்த நிகழ்ச்சிகளை தொய்வில்லாமல் நடத்திக் கொண்டிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய அருமை சகோதரர் கலியபெருமாள் அவர்களே, மரியாதைக்குரிய நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் அகிரி ராமச்சந்திரன் அவர்களே, இன்னும் இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்களை மாவட்ட கழகத்தின் சார்பிலே இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். முதலிலே தொழிலாளர்கள், முதலாளிகள் வர்க்கம். தொழிலாளர்களை அடிமைப்படுத்தி இந்த உலகத்தில் இருக்கிற தொழிலாளர்கள் எல்லாம் முதலாளிகள் சொல்வதை கேட்டு அவர்களை எப்பொழுதெல்லாம் வேலைக்கு அழைக்கிறார்களோ ஒரு அடிமையை போல, அது எந்த தொழிலாக இருந்தாலும் தொழிற்சாலையாக இருந்தாலும் அந்த முதலாளிக்கு கட்டுப்பட்டு அடிமை தொழில்களை செய்து வந்த காரணத்தினால் உலகத்திலே இருந்த தொழிலாளர்களாம் தனக்கென ஒரு உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும், தனக்கென ஒரு அங்கீகாரம் வேண்டும் என்று அமெரிக்காவுடைய சிகாகோ நகரில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து அந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராடினார்கள். அந்த அமெரிக்க நாட்டிலே இருக்கிற தொழிலாளர்கள் லட்சக்கணக்கான தொழிலாளர்களை அந்த அரசாங்கம் அன்றைய தினம் வெட்டி சாய்த்தது, துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றது. ரத்த ஆறு ஓடிய தினம்தான் மே ஒன்று. அந்த மே ஒன்றாம் தேதி உலகத்தில் இருக்கிற அனைத்து தொழிலாளர்களும் உரிமைகளை மீட்க வேண்டும் என்பதற்காக, உழைக்கும் வர்க்கத்திற்கென்று ஒரு சட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடினார்கள், போராடினார்கள், போராடிக் கொண்டே இருந்தார்கள். அதன் பிறகு ஐநா சபை போன்ற நாடுகள் எல்லாம் ஒன்று கூடி தொழிலாளர்களுக்கென்று ஒரு நீதியை வகுக்க வேண்டும் என்று எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் உறக்கம் இந்த தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று ஒரு சட்டத்தினை வரையறை செய்த நாள்தான் மே ஒன்று. அதற்காகத்தான் உலகத்தில் இருக்கிற தொழிலாளர்கள் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளிலும் இருக்கிற தொழிலாளர்களுக்கு இந்த மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறதை நாம் நன்கு நினைத்து நினைத்து பார்க்க வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பல்வேறு திரைப்படங்களிலே தொழிலாளியாக நடித்திருப்பார். அப்படிப்பட்ட தொழிலாளியாக நடிக்கிற போது தலைவர் அவர்கள் பல்வேறு திரைப்படங்களிலே தொழிலாளியை முன்னெடுத்து, உழைக்கும் வர்க்கத்தினை முன்னெடுத்து, உழைப்பவனுக்கு சமுதாயத்திலே முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று ரிக்ஷாக்காரனாக, விவசாயியாக, மீனவ நண்பனாக, செருப்பு தைக்கும் தொழிலாளியாக, இப்படி பல்வேறு வேடங்களிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய மனதின் அடி தளத்தில் இருந்த அந்த கருத்துக்களை மக்கள் மனதிலே கொண்டு சேர்த்தார்கள். எனவேதான் இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து ஏறத்தாழ இன்றைக்கு ஒரு முப்பது ஆண்டுகளை கடந்தும் கூட அவர் இறந்ததற்கு பின்னாலே பிறந்தவர்கள் கூட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை போற்றுகிறார்கள் என்று சொன்னால், வணங்குகிறார்கள் என்று சொன்னால், அவருடைய பிறந்த நாளிலே இறந்த நாளிலே அவருக்கு தீபமேற்றி வழிபடுகிறார்கள் என்று சொன்னால், புரட்சித் தலைவர் ஏழைகளுக்காக, தொழிலாளிகளுக்காக, ஏழை என்று சொன்னாலே அவன் தொழிலாளியாக இருக்க வேண்டும், தொழிலாளியாக இருந்தாலேயானால் அவன் ஏழையாக இருக்க வேண்டும். அதைத்தான் ஒரு திரைப்படத்தை பாடுகிற போது சொல்வார், இருப்பதை கொண்டு நலமுடன் வாழும், இருப்பதை கொண்டு நலமுடன் வாழும் குணத்தை கொண்டவன் தொழிலாளி என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொழிலாளியை பற்றி மிக பெரிய அளவிலே ஒரு கருத்தை சொல்வார்கள். அப்படி தொழிலாளர் வர்க்கத்துக்காக அதிமுக உருவாகிற போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய கட்சியினுடைய பெயர் பெயரளவிலே அண்ணாவை தாங்கி நான் இணைந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முன்னாலே அண்ணாவுடைய பெயரை கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரை நான் வைத்திருக்கிறேன் தவிர உண்மையிலேயே ஒரு பொது உடைமை கட்சி அதிமுக மட்டும்தான் என்று அன்றைக்கு புரட்சித் தலைவர் அவர்கள் பிரகடனப்படுத்தினார்கள். பொது உடைமை இயக்கம் எனக்கு சொந்தமான இயக்கம், பொது உடைமை இயக்கம் அதிமுக தொண்டர்களுக்கு உரிமையான ஒரு இயக்கம் என்று புரட்சித் தலைவர் அவர்கள் அன்றைய தினம் சொன்னார்கள். அதனால்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கும் உயிரோட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அவர் போட்ட அந்த மூல மந்திரம், ஏழைகளை நினைத்து வாழ்ந்த, ஏழைகளுக்காக ஆட்சி செய்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை இந்த மக்கள் இன்றைக்கும் போரா போற்றுகிறார்கள், பாராட்டுகிறார்கள். அந்த வகையில நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பல்வேறு திட்டங்களை தொழிலாளர்களுக்கென்று வருங்கால வைப்பு நிதி வர வேண்டும், தொழிலாளர்களுக்கென்று மருத்துவ வசதி செய்து கொடுக்கப்பட வேண்டும், தொழிலாளர்களுக்கென்று வீட்டு வசதி கடன் கொடுக்கப்பட வேண்டும், தொழிலாளர்களுக்கு அவருடைய சம்பள பதிவேட்டிலே நாம் பார்க்கிற போது தெரியும், மருத்துவ பணி, வீட்டு பணி, வருங்கால வைப்பு நிதி, அவன் ஓய்வு பெற்றதற்கு பின்னாலே அவன் குடும்பத்தை நடத்துவதற்கு தேவையான நிதியை வழங்க வேண்டும் என்பதற்காக வருங்கால வைப்பு நிதி, அவன் உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் அவனுக்கு மருத்துவ பணி. இன்னும் ஒரு படி மேலே சென்று அம்மா அவர்கள் சொன்னார்கள், கர்ப்பிணி நேரங்களிலே இருக்கிற பணியாளர்களுக்கு ஓராண்டு காலம் சம்பளத்துடன் கூடிய விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்ட முதல்வர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
அவருடைய திட்டங்களை இன்றைக்கு எந்த அரசாங்கம் வந்தாலும் மாற்ற முடியாது. ஆனால் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு அம்மாவினுடைய திட்டங்களை, ஏழை எளிய மக்களுக்கு பாதிக்கப்படுகிற அந்த நல்ல திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு பாதிக்கின்ற அளவுக்கு உருவாக்கி தந்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு. அம்மா அவர்கள் ஏழைகளுடைய வீட்டிலும் கணனி இருக்க வேண்டும், ஏழை மாணவர்களுக்கு கணனி கொடுக்க வேண்டும், ஏழை மாணவர்களுக்கு சைக்கிள் கொடுக்கப்பட வேண்டும், ஏழை மாணவர்களுக்கு பாடப்புத்தகம் வழங்கப்பட வேண்டும், ஏழை மாணவர்களுக்கு அந்த எழுதுபொருள் உபகரணங்கள் கொடுக்கப்பட வேண்டும். ஏழைகள் பிரசவத்திற்கு செல்கிற போது அவர்களுக்கு ஒரு மருத்துவ கிட்டே கொடுத்தாங்க அம்மா அவர்கள். அதுல எல்லாம் இருக்கும், நாப்கின் இருக்கும், மருத்துவ செலவுக்கான பிள்ளைங்களுக்கான துணி எல்லாம் இருக்கும். அவங்களை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுல கொண்டு போய் விடணும்னு சொன்ன ஒரு உத்தரவு போட்ட முதல்வர் நம்முடைய முதல்வர் அம்மா அவர்கள். அந்த திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாலே மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. ஏழைகளுடைய பொருளாதாரம் உயர்வடைய வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாண்புமிகு அம்மா அவர்கள் நம்முடைய ஏழை குடிசையிலும் குடிசை வீட்டிலும் மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி இவைகளெல்லாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு உன்னதமான திட்டத்தை ஆரம்பித்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் அன்றைக்கு இருந்த எல்லா குடும்பங்களுக்கும் இந்த திட்டங்களை விரிவுபடுத்தினார்கள். கிராமங்களில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் பொருளாதார உயர்வடைய வேண்டும் என்பதற்காக ஆடு, மாடு, கோழி இவைகளெல்லாம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த திட்டம் என்னவாயிற்று? திராவிட முன்னேற்ற கழகம் அரசுடைய திட்டங்கள் அனைத்தும் முதலாளிகளுக்காக சென்று கொண்டிருக்கிறதே தவிர பாமர மக்களுக்காகவோ ஏழை மக்களுக்காகவோ அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படவில்லை என்பதை இங்கே இருக்க மக்களிடத்தில் நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களிடத்திலே பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, மீண்டும் இந்த அரசாங்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய அரசு, அம்மாவுடைய அரசு வர வேண்டும் என்று சொன்னால் அண்ணா திமுக ஒன்றிணைக்கப்பட வேண்டும். இன்றைக்கு எட்டு தோல்விகளை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி ஒன்பதாவது தேர்தலை தோல்வியாக சந்திப்பதற்கு இருக்கிறார். அந்த ஒன்பது தேர்தலுக்கு பின்னாலே இன்றைக்கு அவருடைய பொதுக்குழு செயற்குழு கூட்ட மாவட்ட செயலர் கூட்டத்திலே என்ன சொல்லுகிறார்? தலைமைக்கு கட்டுப்படவில்லை, தலைமைக்கு விசுவாசம் இல்லை, கட்டுப்படுவதற்கான தலைவர் நீ இல்லை என்று அந்த கூட்டத்திலேயே முணுமுணுக்கிறார் மாவட்ட செயலாளர். எந்த மாவட்ட செயலாளர் கட்டப்பட்டு இருக்கிறான் பழனிசாமிக்கு என்பதை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். தலைமை இந்த இயக்கத்திற்கு வர வேண்டும் என்றால் மக்கள் செல்வர் ஒருவரால் தான் அந்த தலைமையை ஏற்று அதிமுகவை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமை டிடிவி தினகரன் ஒருவருக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை இன்றைக்கு அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள், அதே போல நம்முடைய அமமுகவில் இருக்கிற தொண்டர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவன் கூட என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கீழ்த்தட்டத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு, கீழ்மட்டத்திலே இருக்கிற கட்சிக்காரனுக்கு எந்த பயனுமே இல்லை.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்தோடு எல்லா வருமானங்களும் நின்று விடுகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அதிமுக ஒருங்கிணைந்தது என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பல நபர்கள் நம்முடைய இயக்கத்திலே இணைவதற்கு நம்முடைய மாவட்ட செயலாளர் தலைமையிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் ஒரு நிசத ஒரு நிரந்தரமான ஒரு உண்மை. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நாங்கள் வெளியே வருவதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் அதிமுக ஒன்றிணைய வேண்டும், டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையிலே ஒன்றிணைய வேண்டும் என்று ஒரு ஒன்றிய குழு உறுப்பினர் நேற்றைய தினம் நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்களை பேசியிருக்கிறார். அந்த அளவுக்கு திமுகவினுடைய வெறுப்பு உணர்வு மக்கள் மத்தியில் அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சிக்காரர்கள் மத்தியிலே இருக்கிறது. எனவே வருகிற தேர்தல் அதிமுக ஒருங்கிணைந்து சந்திக்கிற ஒரு தேர்தலாக இருக்கும். அன்றைக்கு தொழிலாளர்களுடைய வாழ்வு வளம் பெறும், நலம் பெறும் என்று சொல்லி தொழிலாளர்கள் அனைவருக்கும் மாவட்ட தொழிற்சங்கத்தின் சார்பிலும் மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் மக்கள் செல்வர் நம்முடைய திராவிட தலைவர் டிடிவி தினகரன் அவர்கள் சார்பிலும் மே தின வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.